Hi friends, welcome back to our YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடரின் முப்பத்தி ஏழாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். பிரகா வந்து என்னவென்று விசாரிக்க இயலருவி திருத்திருத்தாள். ஏன் இப்படி முழிக்கிற என்று அருவியிடம் கேட்க ரணியன் வேகமாக ம் ஃபர்ஸ்ட் நைட் இன்றைக்கு தானே வைப்பீங்கன்னு கேட்கிறா, பதில் சொல்லிட்டு போ, எனக்கு வேலை இருக்கு என்றபடி போய்விட்டான். இயலருவிக்கோ ஆத்திரம் தாளவில்லை. சரியான அரக்கன், அதா அந்த பேரையே தூக்கி வச்சிருக்காங்க, மென்டல் கேஸு. இப்போ இந்த அக்கா என்ன சொல்லுமோ என்று வதனியை பாவமாக பார்க்க அவளோ அசட்டையாக, உங்களுக்கு வேணும்னு நேரடியா சொல்லுங்க, அதுக்கு ஏன் பச்சை மண்ணை கோத்து விடுறீங்க என்று கூற இயலுக்கு அப்பாடா என்று பெருமூச்சு எழுந்தது. சரி சொல்லேன், இதுக்கு மேல ஒரு பையன் எப்படித்தான் கேட்பான் என்று அதற்கும் வாயாடினான் மருத்துவச்சியின் மணாளன். அடே டே என்று மனதில் அலறியே விட்டாள் அருவி. ஷார்ப்பா ஒன்பது மணி என்றவள் குழந்தையழும் சத்தத்தில் அங்கிருந்து நகர்ந்தாள். ஏன் இப்படி பண்றீங்க? கோபத்துடன் அவள் முறைக்க ரணியன் சிரிப்புடன் அவளை பார்த்தான். நான் இப்பவே கிளம்புறேன் என்றான் எரிச்சலாக. போ என ஒற்றை வரியில் அவன் சொல்ல மூக்கை சுரித்து முறைத்தவள் அப்படியே அமர்ந்து கொண்டாள். போகலையா என்று கேட்டு சிரித்தவன் அவள் மூக்கை பிடித்து ஆட்டி, ஆக்சுவலி இது ரொம்ப நல்லா இருக்கு, டீஸ் பண்றது கூட ஜாலியா தான் இருக்கு என கண் சிமிட்டியபடி வெளியேறினான் அங்கிருந்து. புது வகை உணர்வுதான் அவனுக்கு. இது போல வம்பு செய்ய யாரிடமும் தோன்றியதில்லை அவனுக்கு. வதனியிடம் பாசமாக பேசி பழகுவானே தவிர இது மாதிரி எல்லாம் கிண்டல் செய்ததில்லை. ஸ்வீகா பக்கமே திரும்ப மாட்டான். ராஜியிடம் உடலளவில் உறவை தவிர அவளிடம் பெரிதாக பேச்சுவார்த்தை கிடையாது. அவளாகத்தான் தன் குடும்ப நிலையை உரைத்திருந்தாள். ராஜி எப்போதும் அவன் உணர்வுகளை மதிப்பவள். அவன் தன்னை கட்டுப்படுத்த முயல்கிறான் என்று தெரிந்தாலே நான் தாங்கிப்பேன், நீங்க கஷ்டப்படாதீங்க என்று கூறிவிடுவாள். அதனாலேயே ராஜியை தவிர அவன் வேறு யாரையும் தேடியதில்லை. இந்த ஒரு காரணத்தினாலேயே இயல் தாலி கட்ட சொல்லவும் மறுத்திடாமல் செய்துவிட்டான். உயிரோடு இருந்தால் தன் மனைவியாக மட்டும் வாழட்டும், இல்லையேல் துன்பப்படாமல் போகட்டும் என்றுதான் நினைத்தான். இப்போதும் இயலை காக்க வேண்டும் என்று திருமணம் செய்திருந்தாலும் பெரிதாய் அவளிடம் கவரப்படவில்லை அவன். ஆனால் இலகுவாய் இருக்க தோன்றியது அவளோடு. இரவு பொழுது வந்துவிடக் கூடா கூடாதென்று எத்தனை வேண்டியும் வந்துவிட்டது இரவு.
இயல் உள்ளூர பதறினாலும் அப்படியொன்றும் தடமாற மாட்டான் என்று எண்ணினான். அக்காவின் நினைவில்தான் இருப்பார், பாவம், அவருக்கும் இது வேதனை தானே என்று தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டபடி அறைக்குள் நுழையப் போக வதனி அவளை பார்த்தாள். இயல் என்று அழைக்கையிலேயே போச்சு என்று முனகிட, உன்கிட்ட பேசிடணும்னு இருந்த, பட் முடியல, இதெல்லாம் நான் சொல்லி உனக்கு தெரிஞ்சா எப்படி எடுத்துப்பேன்னு தெரியல என பீடிகை போட, என்ன சொல்ல போகிறாளோ என்று திகிலுடன் தான் பார்த்தாள் இயல். அவள் பேச துவங்கும் முன்பே ரணியன் வெளியே வந்து விட்டான். பசங்களை பார்க்காம இங்க என்ன பண்ற என வதனியை அதட்டியவன் இயலை பார்த்து உள்ளே போ என சைகை காட்ட அவள் உள்ளே சென்று விட்டாள் வேகமாக. வதனி அவனை பார்த்தபடி நகர மகி என்ற சத்தத்தில் ஓடியே விட்டாள். கிறுக்கி என்றபடி உள்ளே நுழைய இயல் முழு முக்காடாக போர்த்தி படுத்திருந்தாள். கதவை சாத்தியவனுக்கு அப்படி ஒரு சிரிப்பு. சத்தமாக சிரித்துவிட பயந்து முகத்தில் இருந்த போர்வையை விலக்கி பார்க்க, தூங்கிட்டேன்னு நம்பிட்டேன், எழுந்து உட்கார் என்றான். இல்ல டயர்டா இருக்கு, நான் நான் தூங்கணும் என்று சொல்ல, ஆமா ஆமா செஞ்ச வேலைக்கு டயர்டாதான் இருக்கும், அடைச்சி எழுந்துரு என்றதும், நீங்க என்ன ரொம்ப இன்சல்ட் பண்றீங்க என்றாள் கோபத்துடன். சும்மா கத்தக்கூடாது, எனக்கு பிடிக்காது. மார்னிங் ஒரு நாலு மணிக்கா ஃப்ளைட், அதனால மூணு மணிக்கு எல்லாம் ரெடியா இரு என்றவாறு அறையினுள் இருந்த இன்னொரு அறையை திறந்து தூங்கி ஃப்ரெஷ்ஷா எழுந்துரு என்று உள்ளே நுழைய இயல் நிம்மதியாக மீண்டும் படுத்து விட்டாள். மகளை தோளில் போட்டு தட்டி கொடுத்து கொண்டிருந்த மகிழன் வதனியை கண்கள் சுருக்கி முறைத்தான். அழுதாளா, இப்பதானே தூங்க வச்சேன் என்றபடி வாங்கச் செல்ல குழந்தையை தர மறுத்தவன் போய் படு என்றான் அதட்டலாக. இல்ல பாப்பா, நான் போய் படு பிரகல்யா, ஒரு தடவை சொன்னா புரியாதா உனக்கு என்று சத்தமிடவும் திக்கென்று ஆனது வதனிக்கு. முணுக்கென்று கண்ணீர் துளித்துவிட சத்தமின்றி போய் படுத்து கொண்டாள். குழந்தை உறங்கிவிடவே அழுங்காமல் படுக்க வைத்து விட்டு அவள் அருகில் வந்து படுக்க வேகமாக தள்ளி படுத்து கொண்டாள். அடேங்கப்பா, கோபம் வேற வருதா என்று தன்னருகே இழுத்து இடையோடு கட்டி கொண்டு படுத்ததும் வதனி திமிரிக் கொண்டு விலகினாள். பேசாம படுக்கிறியா உதத்தருவா என்று முணுமுணுக்க மாட்டேன் என்று முறுக்கிக் கொள்ள, முறுக்காதடி முட்டாள் பொண்டாட்டி என்றதும் விழுக்கென எழுந்தமர்ந்தவள் முட்டாள் பொண்டாட்டி பக்கமெல்லாம் வர தேவையில்லை என்றிட, லூசு இங்க வா என அழைக்க இன்னுமே கோபம் ஏறியது அவளுக்கு. வேகமாக அவனை தாண்டி செல்ல முயல அவள் கைப்பிடித்து இழுத்து தன்மேல் சரித்தபடி, கொஞ்ச நேரம் முன்னாடி நீ பண்ண போன காரியத்துக்கு உன்னை திட்டாம தூக்கி வச்சு கொஞ்சவா என அவளின் மூக்குரசினான். இப்பவும் கொஞ்சிட்டு தான் இருக்கீங்க என்றாள் அவன் விழிப்பார்த்து.
இழுத்து பிடிச்சு கோபப்பட்டாலும் கொஞ்ச நேரம் கூட தாங்க மாட்டேங்குது என்றவன், பிரகா நான் ஒன்னு சொல்லுவேன், கவனமா கேட்கணும், கேப்பதானே என்று கேட்க, உம் என்று முகத்தாடையை அவன் நெஞ்சில் அழுத்திக் கொண்டாள். ரணி விஷயத்தில் நீ எதுவும் இயல்கிட்ட பேச வேண்டாம், சரியா? ஏங்க அப்புறம் அவர் ரணிய தப்பா நினைச்சிட்டா என்றாள் தயக்கமாக. அத ரணி பார்த்துப்பா. இப்போ நான் எப்படின்னு வேற யாராவது உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணா உனக்கு பிடிக்குமா என்ன? இல்லதான், ஆனா என்னை பத்தி தப்பு தவறா சொன்னா நீ அவங்க பேச்ச கேட்டு என்னை விலக்கி வைப்பியா நீ? அச்சோ, அது எப்படி முடியும்? உங்களை பத்தி எனக்கு தெரியாதா என்றாள் பளிச்சென்று. மக்கு பொண்ணே, அதே மாதிரிதான் இயலுக்கும். ரணி பத்தி அவளே தெரிஞ்சுக்கட்டும். அதுவும் பர்சனல் விஷயங்களை அவளே தான் தெரிஞ்சுக்கணும், மூணாவது மனுஷங்க மூலமா தெரிஞ்சுக்க கூடாது என்றான் அவளுக்கு புரியும்படி. அப்ப நான் மூணாவது மனுஷியா என்று ஆரம்பத்துடன் கேட்க, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள யாரா இருந்தாலும் மூணாவது மனுஷங்க தான், அவங்க வாழ்க்கையில் தலையிட யாருக்கும் அனுமதியும் உரிமையும் கிடையாது என்றான் தெளிவாக. வதனிக்கு புரிவது போல் இருந்தாலும் முகம் தெளியவில்லை. நான் சொல்றது புரியுதா இல்லையா பிரகா என்று அதட்ட, புரியுது, இனிமே பேசல, சாரி என்றாள் முகத்தை சுருக்கி கொண்டு. சரி, கோபமா பேசுனதுக்கு சாரி என்றான். அதை முன்னாடியே சொல்லி இருக்கலாம்ல, ஏன் திட்டினீங்க என்று கேட்கவும், மேடமுக்கு அவ்வளவு சொல்லியும் புரியலையே, அதான் திட்டிட்டேன் என்றான் சிரிப்புடன். முன்னையெல்லாம் யாராவது திட்டினா அது ஒரு விஷயமாவே இருக்காது, ஆனா நீங்க ஏதாவது சொன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு என்றாள் அவன் மீது சாய்ந்தபடி. அதெல்லாம் உரிமை உள்ளவங்க திட்டினா அப்படிதான் இருக்கும் பொண்ணே என்றான். இப்ப கோபம் போச்சா என்று சலுகையாக அவன் மீது தலை வைத்து கொள்ள, அதெல்லாம் வந்தாதான என்றபடி இறுக அணைத்து கொள்ள, அதன் பின் நிகழ்ந்ததெல்லாம் காதலின் உச்சம். மரகத நாயகிக்கு உறக்கமே வரவில்லை. எது நடக்க வேண்டாம் என எண்ணினாரோ அது நடந்து விட்டதே என்ற கவலை ஆட்டி வைத்தது. அண்ணன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாகும் என்று காத்திருக்கும் ஜீவன் அது இப்போது நடைபெறாமல் போனதில் அத்தனை வருத்தம் அவருக்கு. இது சரி வராது, ஒண்ணு அந்த புள்ளைய தீர்த்து விடணும் இல்ல என்று நிறுத்தியவரை ஸ்வீகா திகிலாக பார்த்தாள். என்னடி பாக்குற? பழைய மரகத நாயகி வெளியே வந்தா இங்க இருக்க எவனும் தாங்க மாட்டான், பாத்துக்கிற. ஏன் பிறந்த வீட்டில் எவ எவளோ வந்து ஆட்சி பண்ணுவாளா? விட்டுடுவேனா இந்த நாயகி என்று உரைக்க ஸ்வீகாவின் உறக்கம் காணாமல் போனது. மரகத நாயகி உறங்கி இருக்க வெளியே வந்தாள் ஸ்வீகா. வாசலில் நாற்காலியை போட்டு அமர்ந்திருக்க மூன்று மணி வாக்கில் எல்லாம் ரணியனும் இயலும் கிளம்பி வெளியே வந்திருந்தனர்.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.